வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Climate எப்படிங்க இருக்கு உங்கள் ஊரில்? இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் டல்லாகவே இருக்குது. மத்தியானம் வந்து சரியான வெயில், பயங்கர வெயில் அடிச்சுது. ஈவினிங் அப்படியே கிளைமேட் அப்படியே கொஞ்சம் மாறி இருக்குது, மழை பெய்கிற மாதிரி. மேலே போய் துணி எடுத்துன்னு வரணும். துணி எடுத்து வந்தால் மழை பெய்யாது. சரி மழை வராதுன்னு நினச்சி விட்டா பட்ட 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 பட்டன்னு துணியெல்லாம் நனைஞ்சிரும். சரி ஓகே, அப்படியே கடைக்கு போயிட்டு வரலாம். கொஞ்சம் குழந்தைக்கு ஆப்பிள் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஆப்பிளும் ஆப்பிள், துவரம்பருப்பு, காஞ்ச மிளகா. நம்ம எல்லாம் தான் வாங்கினாலும் எதனா ஒன்று இல்லாமல் தான் போகும். ஓகே, கீழே போகலாம். ஏய் கேப்டன், வணக்கம் captain. Captain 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 Vijayakanth sir.
ஆ
Vijayakanth sir எப்படி பண்ணி எப்படி பண்ணுவார்? ஏய் என்னடா பார்க்குற மக்களை, எப்படி இருக்கு மக்களை? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். வணக்கம். கடவுள் நம்மளை கீழே அமைச்சிருக்கார், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்.
வணக்கம்.
கடைக்கு போட்டு வந்துட்டா மக்களே. ரைட்.
அப்ப வச்சிடலாம்.
ஆ இக்க செல்லு காக்குச்சி.
உண்டு.
ஓ, இதில் கேமில் செல்லு பண்ணுவான். அவனுக்கு பொறுத்த வரைக்கும் இதான் பெரிய விஷயம். சரி ஓகே ஓகே.
காய் கவத்த.
இக்க செல்லு பச்சேன் எழுதிட்டியா?
உண்டு.
டிக்கு நம்ம வந்து எழுதுவான் எழுதுவான்.
ஆ
ஒரு ரெண்டு லைன் எழுதுறதுக்கு ஒரு ஆஃப் டே முக்கால் டே ஆகிடும். சரி வந்து டிக் விட்றேன். ஓகே, கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன். வாழைப்பழம் இருக்கா? வீல் சிப்ஸ் இருக்கா?
இருக்கு.
பிஸ்கட் இருக்கா?
ஒன்று அப்பன்னு முன்னு.
ஒன்று இருக்கா? சரி நைட்டு வாங்க. பிஸ்கட் இருக்கா? மாத்திரை இருக்கா?
சே சே
மண்டையில் மூளை இருக்கா?
சே
மூளை இருக்கா? நான் மூளை இருக்கா நினச்சேன். இந்த வாங்கிட்டு வரட்டா? மூளை வித்தா?
பாபு அப்பன்னு மொண்ட.
ஆ ஒன்ட்டா செய்ய அனுஸ்மி மூளை செய்ய இல்லைன்னா வாங்கிட்டு வரேன், கடையிலேருந்து வாங்கிட்டு வரேன்.
ஐக்கு கொண்டா.
எங்கே வா கொண்டு வந்து எங்கே வைக்கிறது மூளையை? அது உள்ள எப்படி வைக்கிறது மூளையை? டொக் டொக்குன்னு திறந்து வைக்கும். ஏ திறந்தா சரி, அவ்வளோதான் அவுட்டு. ம் திறந்தா முடி வேறு நிறைய வளர்ந்துச்சு சூரிக்கு, முடி வெட்டணும். சரி கடை போட்டு வந்துட்டேன்.
பாபு குட் நைட்.
குட்டு போட வந்து போடுறேன். கடை போட்டு வந்து குட் போடுறேன். என்ன எழுதிட்டு அப்படியே எழுதி வரேன். அவருக்கு குட் பண்ணணும், மறுபடியும் எழுதி கொடுக்கணும். இங்கே ஏன் கிளாஸை தூக்கி வச்சு வச்சிருக்க வெளியே? ஆ கிளாஸ் ஏன் வெளியே போட்டிருக்கேன்?
பொண்ணு பாபு தண்ணி போட்டு.
தானே வந்துச்சா? சரி, இது மாதிரி நிற்குதான்னு பார்க்கலாம்.
ஏய்
ஏ நிற்குதுடா. எப்படி நிற்குது பாரு, கேம் மேலே நிற்குதா? சரி, கடைக்கு போட்டு வந்துடுறேன்.
பாபு, லோட்டா தண்ணி போட்டு.
ஆ ஆ சரி, லோட்டா கீழே வந்துச்சா? லோட்டா கிடையாது, கிளாஸ்.
லோட்டா.
கிளாஸ் லொட்டாவா கிளாஸா? எது நீங்களே சொல். லோட்டா கரெக்டாக கிளாஸ் கரெக்டாக நீங்களே சொல்லுங்கள். சரி, கடைக்கு போயிட்டு வந்துடுவாங்க. உசுரே நீதானே நீதானே. பூட்ட மாட்டேன் கேட்டை திறந்தான் வைப்பேன். ஏன் பூட்டியிருக்கேன்னா வெளியே வாங்க சொல்கிறேன். நீங்கள் ஒரு பில்டிங்கில் ஏறினா இந்த பில்டிங் இந்த பில்டிங் இந்த பில்டிங் இந்த பில்டிங் அந்த பில்டிங் அந்த பில்டிங் லைனாக குச்சி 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 வந்துடலாம். அப்படி தான் இருக்கும் இங்கே இருக்க வீடுங்கள்லாம். இது வந்து கிரவுண்டு எதிர்க்க ஒரு வீடு இருக்குது. இந்த வீடு தான் எல்லோ கலர் வீடு இருக்குது பாருங்கள். இந்த வீடு என் பின்னாடி இருக்குங்களா? இந்த வீட்டில் தான் என்னாச்சுன்னா திருடன் ஒருத்தன் ஏறி இருக்கான் மேலே மொட்டை மாடியில். ஏறி மொட்டை மாடியில் இருந்து வீட்டுக்குள்ளே இறங்க பார்த்துருக்கான். அங்கே கேட் இருக்குது. அந்த மொட்டை மாடியில் ரூம் வந்துருக்கு. அது என்ன ரூம்னு பார்த்துருக்கான். திறந்து பார்த்துருக்கான், அது ஒரு பாத்ரூம். பாத்ரூம் பூட்டை உடச்சி பாத்ரூம்னு போயிட்டுருக்கான். போயிட்டு பாத்ரூம் ஒன்றுமே இல்லை. பாத்ரூம் என்ன இருக்கும்? கடைசியில் பாத்ரூமில் ஸ்டீல் குழாய் இருக்கும். ரெண்டு ஸ்டீல் குழாய் இருந்திருக்கு. ரெண்டு ஸ்டீல் ஸ்டீல் குழாயும் பைப்போடு உடச்சி ஸ்டீல் குழாய் மட்டும் எடுத்துன்னு போயிட்டுருக்கான். ஒரு ஆள் வீடு கிட்ட திறந்துருந்துச்சுன்னா செல்ஃபோன் வாட்ச் தான் எடுத்துன்னு போயிருப்பான் இல்லையா? அதுக்கோசரம் தான் இப்போ நான் பூட்டு போட்டு வைக்கிறது வீட்டை. இங்கே இந்த ஏரியா கொஞ்சம் அந்த மாதிரி ஏரியா தான். மணி சாயங்காலம் அஞ்சரை ஆகுது கரெக்டாக. டல்லாக இருக்குது பாருங்கள். மணி ஆறரை இருக்கிற மாதிரி அப்படியே டல்லாகிடுச்சு. ஏன்னா கிளைமேட் கொஞ்சம் மாறி இருக்குது. நம்ம முனக்கடை மூடி இருக்குது. முனக்கடை திறந்துருந்தா அங்கேயே தோரம் பருப்பு வாங்கியிருக்கலாம். ஓகே, நம்மளுக்கு சின்ன ரோடு கொஞ்சம் தான் வண்டி ஏற்றிடுவாங்க. நமஸ்தே பையா. என்ன பையா கிளீனிங்கா? ஒரு கால் கிலோ தோரம் பருப்பு பாக்கெட் இருக்குல்லம்மா. இது காஞ்ச மிளகா, நீட்டு காஞ்ச மிளகா ஒரு நூறு கிராம் கொடுங்க, தாளிக்கிறதுக்கு மட்டும்தான். பையா பேட்ரி பேட்ரி கடிகார பேட்ரி ரெண்டு கொடுங்க. அந்த கேமுக்கு வேணுன்றான் தம்பி. கம்மியாக இருக்குமா ஜாஸ்தியாக தெரில. இந்தாம்மா பேட்ரி கூட ரெண்டு கொடுத்துருங்க. கால் கிலோ எவ்வளோம்மா?
கால் கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபா.
இது நூறு கிராம் மிளகா
முப்பது ரூபா.
முப்பது ரூபா. பேட்ரி
ரேட்டு எவ்வளோ
Every thirty two rupees.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு? நூற்றி
एक सौ
இப்போ ஒரு அமௌண்ட்டு சொன்னீங்க, சொன்ன அப்புறம் டோட்டல் போடுறீங்க.
Fifty five fifty five ஒரு தேர்ட்டி டூ एक सौ सत्तर நூற்றி பதினேழு ரூபா.
நூற்றி பதினேழு ரூபா.
மாய் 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 கது முடிந்தா கேட்காது. வாட்ச் பட்டை மாற்றணும் பார்த்தேன். மாய் மாய் முறை வாட்சிரோ தாய்க்கா தூக்கி வாட்சு பட்டை வந்து பிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது. நானும் மாற்றணும் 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 பார்த்தா மாற்ற முடியல, மாற்றே இல்லை. காமிக்கிற மாதிரி அந்த பட்டை எப்படி இருக்குன்னு ஒன்றரை வருஷம் கிட்ட ஆகுது. எல்லாம் உச்சி தருமான் தாய். அப்புறம் வந்து இன்னொன்று கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிருந்தேன் உங்ககிட்ட. உங்கள் ஊரில் அந்த பத்து ரூபா காயின்ஸ் வாங்குறாங்களா? சென்னையில் எல்லா இடத்துலையும் பத்து ரூபா காயின்ஸ் வாங்குறாங்க. மேல்மரு மதுராந்தகம் மேல்மருவத்தூர் தானே இடத்துல சில இடத்துல வாங்க மாட்டேங்கிறாங்க, நிறைய இடத்துல வாங்க மாட்டேங்கிறாங்க. திருப்பதியில் வாங்குறது இல்லை. ஆ தைத்தியா சின்ன இந்த ஆப்பிள் வாங்கணும் மறந்துட்டேன். குழந்தைக்கு ஆப்பிள் வாங்க சொன்னாங்க. தலைவரே வணக்கம் தலைவரே, ஆப்பிள் எடுத்துக்கவா? ரெண்டு ஆப்பிள் வாங்க சொன்னாங்க, ரெண்டே ரெண்டு. இந்த ஆப்பிள் அவிச்சு இட்லி குண்டான அவிச்சு தருவாங்க. இன்னும் எவ்வளோ தலைவர் ஆப்பிள்? இந்த ஆப்பிள் ஆ இந்த ஆப்பிள் ஆ ஒரு மூணு ஆப்பிள் எடுத்துன்னு இருக்கேன்.
கடை இருக்குது பார்க்குறேன்.
இந்தாங்க தலைவரே,
இந்த டயத்துக்கு இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
மூணு ஆப்பிள் எவ்வளோ ஆச்சு? நாற்பத்தஞ்சு. ஆ நாற்பத்தஞ்சு ஃபார்ட்டி ஃபைவ். ஓகே, அந்த பத்து ரூபா மீட்டர் பேஷன் இந்த அப்படியே வந்துட்டேன் நான். சேலம் நம்ம போய் இந்த லாஸ்ட் டைம் டான்ஸ் போயிருக்கிறப்போ என்ன ஆச்சுன்னா பஸ்ஸில் ஏறிட்டேன். இப்போ சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏறி ஒரு இடத்துல இறங்கணும். அங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் கூட இல்லை. அந்த இடம் பேர் நான் மறந்துட்டேன். அங்கேருந்து தான் எல்லா பஸ்ஸும் வந்து இப்படி போகிறது அப்படி போகிறது எல்லா ஊருக்கும் போகிறது. அது மெயின் ஏதோ சொல்லுவாங்க. அப்படி போகிறப்ப என்னாச்சு, பஸ்ஸில் ஏறிட்டேன். டிக்கெட் வந்து ஏழு ரூபா கேட்டாங்க. என்கிட்ட பத்து ரூபா காயின்ஸ் இருந்துச்சு. அப்புறம் ஐம்பது ரூபா நோட்டு, நூறுரூவா நோட்டு, ஐநூறு நோட்டு இருக்குது. நான் சொல்கிறேன் இல்லைப்பா காசு இல்லைன்றேன். பத்து ரூபா தான் வாங்க மாட்டேன்ட்டாங்க. காசாக கொடுனாங்க. ஐம்பது ரூபா நோட்டு இருந்தால் சில்லறை இல்லைன்றாங்க. நூறுரூவா தான் இருக்குது. அப்புறம் அந்த பேக் இருக்கும், அதை தேடிக்கு நான் ஏழு ரூபா கொடுத்துறேன். அதே அந்த மாதிரி ஊர்லனா இங்கே சேலம் அந்த மாதிரி இடத்துலலாம் பத்து ரூபா வாங்க மாட்டேன்றீங்க. இப்போ என்கிட்ட சில்லறை இருந்ததால் கொடுத்தேன், இல்லைன்னா அது ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
ஆயிடுச்சு. அங்கனே அங்கனே நின்று கேஸ் போட்டுறணும்.
இங்கே
அங்கனே நின்று ஒரு இது ஒரு அடிச்சோம்னா ஒரு செகண்ட்ல தூக்கிடுவாங்க.
நான் எங்கெங்கே போகிறது? பஸ்ஸில் ஏறிட்டு.
பஸ்ஸில் இருக்கா?
ஆ பஸ் அப்படி கிடையாது.
பஸ்ஸில் இருக்கா?
அங்கே இருக்க சேலத்தில் ஹோட்டல் நான் பத்து ரூபா காயின்ஸ் வாங்க மாட்டேன்ட்டாங்க.
ஹோட்டல்ல வாங்க மாட்டேங்கிறானா?
ஆமாம், ஹோட்டலில் வாங்க மாட்டேங்க. பத்து ரூபா காயின்ஸ் வந்து இன்னும் சில இடத்துல வாங்க மாட்டேன். திருப்பதியில் காப்பி சாப்பிடணும் ஒரு தடவை, அங்கே பத்து ரூபா காயின்ஸ் வாங்க மாட்டேன்ட்டாங்க. எங்கே போகிறது? பத்து ரூபா காயின்ஸ் கவர்மெண்ட் போட்டது தானே.
அப்புறம் இதுக்கு கவர்மெண்ட் கொடுத்த காசு தானே, நம்ம ஒன்றும் அடிக்கலையே.
ஆ அதான் சொல்கிறேன். இப்போ என்கிட்ட சில்லறை இருந்தாலும் தேடிக்கிட்டு கொடுத்துருக்கேன். இல்லை கண்டக்டர் நான் திட்டு வாங்கியிருக்கணும்.
எங்கள் ஊர் மல்லிகை கடை தாங்க, லோ கிராமம் தாங்க, இப்போ தேவைக்கோட்டைங்க.
எந்த ஊர் உங்களுது? தேவக்கோட்டை. அங்கே வாங்குறாங்களா?
ஆ கிராமத்தில் வாங்குறாங்க,
தேவக்கோட்டை தான் காசு வாங்க. கிராமத்தில் கூட பத்து ரூபா. சில சேலம் மாதிரி அந்த இடத்துல பார்த்துங்க.
கிராமத்தில் கூட வாங்குறாங்க.
My apple உச்சில my Meera my. Okay, பட்டை போட்டு வந்துடலாம். சரி, பட்டை நிலைமையை பாருங்கள். இதான் என் வாட்சி, இப்படி தான் இருக்குது. இந்த பட்டை போனோன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருக்கேன். நூறுரூவா ஆகுமா தெரில. ஓகே, இது பட்டை போட்டுன்னு வந்துடலாம். நம்ம டான்ஸ் ஆடுறப்ப போடுற ஷூவோடைய விலை நூறுரூவா, பட்டை நூறுரூவா, பேண்ட்டு ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா, அது மாதிரி தான் நம்பலாம். அதிலே தள்ளுறது. செருப்பில் ஷூவில் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் போகிறதுக்கு விருப்பம் கிடையாது. இப்போ கோயிலுக்கு போகிறீங்க, செருப்பு விட்டு போகிறீங்க, கோயிலுக்கு போகிறீங்க, செருப்பு விட்டு போகிறீங்க. ஆயிரம் ரூபா செருப்பை நீங்கள் வெளியே விட்டுட்டு சாமி கும்பிட்டு வரதுக்குலாம் இருக்குமா இருக்கா சொல்லிட்டு சாமி மேல பக்தி வராது. செருப்பு மேலே தான் நம்மளுக்கு மூளை இருக்கும். அதான் இருக்குமா இருக்கா யோசனை இருக்கும் இல்லையா? வாட்சி கடை வந்துட்டோம். நம்ம பிரதர் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கீங்களா சார்? இது ஒரு பட்டு ஒன்று மாற்றணும் சார். எவ்வளோ பாருங்க. இதே மாதிரி கலர் இருந்தால் கூட ஓகே.
சேம் கலர் வேணுமா ப்ரோ?
ஆ விலை ஜாஸ்தி.
கொஞ்சம் டார்க்காக இருக்கும், பரவாயில்லையா? டார்க்காக இருக்குது.
ஆ காமிங்க.
இன்
ஆ okay bye sir.
ஆ வாங்க சார்.
கலர் காமிங்க, அந்த மாதிரி இருக்கான்ட்டு. நம்ம பெல்ட் வந்து அந்த கலர்லாம் இருக்குது. ஆ அதான் அந்த கையில் வச்சுருங்களே.
இல்லை சார், உங்களுக்கு தரேன் சார். இது கொஞ்சம் டார்க்காக இருக்கும், இது கொஞ்சம் சைனிங்காக இருக்கும். இது பாஸ்டாக்கில் வர்றது சார்.
இது எவ்வளோ இது? அது காமிங்க.
ரெண்டுமே ஒரே ரேட்டு தான் சார். த்ரீ ஹண்ட்ரட் வரும் சார்.
த்ரீ ஹண்ட்ரடா?
இது பாஸ்டாக் இது.
இது த்ரீ ஹண்ட்ரடா? இது
ஆமாம், இதுலேயே கம்மியாக வேணும்னா ஒன் எயிட்டியில் இருக்குது தரேன்
நான் நூறுரூவாவில் வேட்ட முடியும்னு நினச்சேன்.
சார். அது வந்து ஃபைபர் தான் சார். இருபத்தி ரெண்டு சார். இது ரோஸ் கோல்டு வாட்ச்சு.
ஓகே
இதுக்கு வந்து இந்த லெதர் தான் போட்டால் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே சரி, ஓகே சார்.
ஃபைபரில் பிளாக் இருக்குது, மெரூன் இருக்குது. பிளாக் போட முடியாது சார்.
ஓகே, வாட்சி கொடுத்தாச்சு. அது ஆக்சுவலாக வந்து அந்த அந்த கடை இருக்கா சார்? பக்கத்தில் கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன் சார். அரிசி வேணும் அப்போ போட்டு வைங்க.
Okay sir. ஆ.
அந்த வந்து அந்த என்ன கலர் அது? காக்கி கலரா? அது செட் ஆகல அந்த வாட்சிக்கு. கடைசியில் பிளாக் கலர் தான் இருக்குன்ட்டாரு. நூற்றி இருபது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. சரி, ஒன்று நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன். நீங்க அங்கதான் எனக்கு செட் ஆகலைங்க, ரொம்ப வேலையா இருக்கு.
எங்கே அந்த பக்கம் காண கடையில்?
நான் வேலை தான் தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல சரியா.
அப்படியா?
எங்கன்னா இருந்தா சொல்லுங்க. உங்க நம்பர் இல்லை என்கிட்ட இருந்தா நான் பண்ணி அவர்லாம் தரமாட்டாரு.
ஆ, என் நம்பர் அவர்கிட்ட இருக்குமா, அம்மையப்பன் கிட்ட
நீங்க ஏன் வேலை கேட்குறீங்க?
இங்கே இருக்குது, நான் சொல்கிறேம்மா. சரிங்களா? ஃபோன் என் ஃபோன் நம்பர் தான் கொடுத்துட்டேன் இல்லையா?
ஆ சரி, நான் பண்றேன்.
கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். இங்கே பக்கத்தில் ஹோட்டல் நான் கேட்டு சொல்கிறேன். அந்த அம்மா வேலை வேணுமா? இங்கே ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது, தெரிஞ்சவங்க, அங்கே கொடுத்துடலான்ட்டு. ஓகே, இது நம்ம ஏரியா ரோடு. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு. இன்னும் ஒரு பத்து இருபது நிமிஷத்தில் பாருங்களேன். கஜ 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 கஜன்னு. சார் வணக்கம் சார். அம்மா அஞ்சு கிலோ சிவாஜி அரிசி ஒன்று தாம்மா.
எவ்வளோம்மா? நானூறுரூவா. இன்னும் ஏறல இறங்கலாம், அதே ரேட்டில் தான் இருக்கா? கிஃப்டெல்லாம் இருக்கா? நிஜமெல்லாம் சொல்கிறீங்க? ஏங்க உள்ள கிஃப்டெல்லாம் இருக்கா? போய் திறந்து பார்க்கலாம் வாங்க. இது வந்து அஞ்சு கிலோ நானூறுரூவா. ஆமாம் அம்மா, அஞ்சு கிலோ நானூறுரூவா. பத்து கிலோ எவ்வளோ? எழுநூற்றி நாற்பது ரூபா கம்மியாகுதா? சரி ஓகே, அடுத்த வாட்டி பத்து கிலோ வாங்கிக்கலாம். வரேம்மா, வரேன் சார். ஓகே, அந்த வாட்சுக்கு பட்டை போட கொடுத்துருக்கோம், அதே வாங்கி போட்டால் முடிஞ்சிடும். வாட்ச் பட்டை அந்த அந்த கலரில் இல்லையா, பிளாக்ல இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ பிளாக்கில் நூற்றி இருபது ரூபா சொன்னார். சரி கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். ஏமாட்டிங்கன்னு நினைக்கிறேன். முந்நூற்றி இருபது ரூபா முந்நூறுவான்ற பட்டை அது கரெக்டாக செட் ஆகலை, அந்த காது கரெக்டாக உட்காரல. ஸோ ஏதோ ஒன்று ரெடி ஆனால் போதும். நூறு நம்ம பட்ஜெட்டாக அவ்வளோ, நூறுரூவா நூற்றி இருபது நூற்றி ஐம்பது ரூபா தான். ஆமாடி, கடைசியில் தான் செட் ஆச்சு இல்லை? ரைட் ஓகே, நல்லா தான் சார் இருக்குது. புது வாட்ச் மாதிரி இருக்குது.
நல்லா இருக்கும் சார், லைஃப் வரும் சார்.
ஆ ரைட், நல்லா இருக்குது. ஓகே ஓகே சூப்பர், அது போதும். இன்றைக்கி வீட்டில் ரெண்டு பாக்கெட் பால் இருந்துச்சு. ஒரு பாக்கெட் பால் காலைல கொதி வச்சாங்க, கெட்டு போச்சு. இன்னொன்று காலி ஆகிடுச்சு. இப்போ பால் சுத்தமாக வீட்டில் இல்லை. சரி பால் வாங்கி போயிடலாம். கடை இருக்கா? ஓகே கடை இருக்கு. அப்பாடி, இதாங்க சாயங்காலம் வண்டி எடுத்துன்னு சுற்றுறது கரெக்டாக இருக்கும். அப்பாடி, மாவு இருக்கா இல்லை தெரியல, அதையும் ஃபோன் பண்ணி கேட்கணும். வீட்டில் மாவு இருக்கான், இருந்தாலும் அரை கிலோ வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அப்புறம் தக்காளி வாங்க சொன்னாங்க. அப்பா இங்கே இருக்குது தக்காளி. அம்மாடி முருகா, தக்காளி எவ்வளோ நீ கிலோ? ஆ
முப்பத்தி அஞ்சு ஃபிஃப்டி ஃபைவ்.
ஐம்பத்தஞ்சா? சரி ஒரு கிலோ தக்காளி எடுத்துக்கிறேன். ஒரு இது ட்ரே இருக்கா கொடுங்க.
பால் வேண்டாமா?
பால் ரெண்டு பால் கொடுங்க. நம்மள ஐம்பத்தஞ்சு ரூபா தக்காளி இன்னைக்கு பார்த்துங்க. ஓகே, ரெண்டு பால், ஒரு அரை கிலோ மாவு பாக்கெட் ஒன்று கொடுங்க. எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஐநூறுவான்றது ஆயிரம் கூட செலவிடும் போல இருக்குது. அம்மாடி முருகா, இந்தாங்க பால் ரெண்டு கொடுத்துருங்க. பால் இல்லை, ரெண்டு ஒன்று தான் இருக்கா? சரி இருக்கிறத கொடுங்க, காலைல வாங்கிக்கிறேன் நான். தயிர் இருக்குது, மேலே வச்சுருங்க. தக்காளி மேலே வைங்க, ஒன்றும் ஆகாது. அப்புறம் ஒரு ரெண்டு சோடா கொடுங்க. நம்மளும் சோடா குடிக்கணும் போல இருக்குது. நான் குடிப்பேன், தம்பி குடிப்பான்.
எத்தனை சொன்ன?
ரெண்டு ரெண்டு சோடா.
வீடியோ
ஆ right okay. ஒன்று கூலிங். சரி மூணாக கொடுத்துருங்களா? கொடுத்துருங்க. அடுத்து அந்த சாமான் தோல் நேரம் வரல இல்லை,
அந்த இதுவா?
புசு புசுன்னு இருக்குமா நார்
அது கிடைக்கல. ஒரு கடையில தான் இருக்கு, அது கிடைக்கல.
இருக்கான்னு பாருங்கள். அது சாமி எனக்கு தேய்க்க, அது எனக்கு தேய்க்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆ அது எனக்கு செட் ஆகலை. அந்த புசு புசுன்னு இருக்குல்ல, நல்லா நுர வரும் தேய்க்கிறப்போ. சரி எவ்வளோ ஆச்சு பாருங்கள். நான் வாங்குறது அந்த பால் தான், ஒன்று தான் இருக்கான். Right okay.
அறுபது.
சரி, இங்கே பாருங்க நோட்டெல்லாம் எப்படி தொங்குது.
வேறு சிப்ஸ்
எவ்வளோ ஆச்சு? எல்லாமே இருக்குது.
ஆறு எட்டு ஒம்பது நூற்றி அறுபது.
நூற்றி எழுபதா? தக்காளி எவ்வளோ? ஐம்பத்தஞ்சு ரூபா. மாவு எவ்வளோ? இருபது ரூபா தானே? பால்
நாலு இருபத்தஞ்சி.
சோடா மூணு அறுபது ரூபா. Right, okay. அஞ்சரை மணிக்கு வீட்டு விட்டு கிளம்புனேன். இருட்டாயிடுச்சு. ஒரு ஒரு கடையாக ஒரு ஒரு கடையாக ஒரு ஒரு கடையாக போயிட்டு வந்து அஞ்சு மணிக்கு கிளம்புனீங்கன்னா பாருங்கள், மணி ஆறரை ஆயிடுச்சு. இப்போ மாவு வாங்கிட்டேன். வீட்டில் எதனா சட்னி கிட்டி பண்ணி தம்பிக்கு ஒரு மூணு தோசை முடிஞ்சிடும். இப்போ கொஞ்சம் அவன் போய் இப்போ அவன் கூட கொஞ்சம் பேசுவேன், அவன் டீ கூடுவான், ஏது வந்துடலாம். இப்படியே நம்ம டைம் போகுது வயசான காலத்தில். எந்த ப்ரோக்ராமும் கிடையாது. வர ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்கு தேனாம்பேட்டை அறி அறிவாலயம் இருக்கு இல்லையா, அது எதிர்க்க ஒரு கோயிலில் பப்ளிக் ப்ரோக்ராம். கண்டிப்பாக வாங்க, நான் அங்கே இருப்பேன். தேனாம்பேட்டையில் இருக்கிற மக்கள் சரி, சைதாப்பேட்டை மக்களும் சரி, டான்ஸ் வந்து பாருங்களேன். நான் ஒரே டான்ஸு ஒரே ஸ்டெப்பு ஒரே மாதிரி தான் ஆடுறேன். ஆனால் பல ஸ்டேஜ் பல மக்கள் பார்க்குறாங்களே, அவங்களுக்கு புதுசாக இருக்கும். நான் யூடியூப்பில் போகிறதால பார்த்தவங்களே பார்க்குறதால என்னடா அதே ஸ்டெப்பு போடுற அதே ஸ்டெப்பு போடுறேன்னு தான் சொல்கிறாங்க தவிர, வேறு வேறு ஸ்டேஜ் வேறு வேறு மக்கள் வேறு வேறு மாதிரி ரசிப்பாங்க. நம்மளுக்கு சொல்லிகிட்டே இருக்கணும், ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, இந்த ஸ்டெப்பு தான் நம்மளால் போட முடியும், பெருசாக போட முடியாது. ஏற்கனவே நான் நான் சிம்பு மாதனும் ஒரு ப்ரோக்ராமில் டான்ஸ் ஆடணும். நானும் அவர் மாறி மாறி ஆடணும். அவர் வயசு வந்து ஒரு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு தான், ஆனால் எனக்கு ஐம்பத்தஞ்சு. அவர் ஈக்குவல் நான் ஆடி இருக்கணும் இல்லையா சொல்லிட்டு இப்போ வர வீடியோவை பாருங்கள். ஓகேவா? இப்போ நான் அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள், பார்க்காதவங்க பாருங்கள். ஓகே, பார்த்தீங்களா இந்த டான்ஸை? அவர் வயசு முப்பது தான் இருக்கணும், முப்பது, எனக்கு ஐம்பத்தஞ்சு, அவரு டபுள். அவர் ஈக்குவல் ஆடி இருக்குன்னா இல்லையா? அவ்வளோதான். நீங்களே சொல்லுங்கள், ரெண்டு பேர் டான்ஸில் யார் டான்ஸ் நல்லா இருக்குன்ட்டு. ஓகேவா? வீடு வந்துச்சு, மேலே போய் தோசை சுட்டு தம்பிக்கு தரணும். ஓகே.
உசுரே நீதானே நீதானே முருகா முருகா. இந்தா சூரே, நீ கேட்ட பேட்ரி நீ போட்டுருவியா?
ஆ
பார்த்து பார்த்து மூ ஊந்துற போகிற, பார்த்து முன்னாடி வா, கொஞ்சம் முன்னாடி வா. பார்த்து கால் பாருங்க.
பாபு கபிட்டா
இல்லை இல்லை கால் சரியாக வரலன்னு சொன்னேன்.
தப்பு
சாமி கும்பிட்டா நானே கால் வரணுன்ட்டு.
தப்பு பாபு.
சரி இந்தா, எதில் போட போகிறேன்? இந்த காதில் ஒன்று அந்த காதில் ஒன்று சொல்லிக்கோ. இந்த பாரு, இந்த காதில் ஒரு பேட்ரி அந்த காதில் ஒரு பேட்டரி சொல்லிக்கோ. எதில் போட போகிறேன்?
கேம்
சரி போடு போடு போடு. சரி இங்கே பாரு, தோசை சுட்டுன்னு வரத்தா எத்தனை வேணும்?
ஆ மூணு
சரி ஓகே. சரி பேட்ரி போட்டு வந்துடுறேன். பேட்ரி போட்டு நான் போட்டேன். நீ ஒரு வாட்டி அண்ணான்னு சொல்லு. அண்ணா, பாபு அண்ணா.
தப்பு தப்பு
நீ பாபு அண்ணா சொல்லு ஒரே ஒரு வாட்டி. பாபு அண்ணா.
பாபு சோட்டாச்சே
சரி ஓகே. சோடா வேணுமா? வாங்கிட்டு வந்துட்டேன், சோடா வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகே பாபு அண்ணா சொல்லு.
பாய் டான் முப்பது செகண்ட்.
பாபு அண்ணா, பாபு அண்ணா, பாபு அண்ணா, பாபு அண்ணா சொல்லு.
பாபு கபட்டா பாபு பாபு கபட்டா முப்பது செகண்ட் கபட்டா பாபு.
ஏங்க அண்ணான்னு சொல்ல மாட்டேங்க பாருங்க. அண்ணா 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 சொல்லவே மாட்டான்.
ஜா ஜா
சரி விடு, தோசை எடுத்துன்னு வரேன். பாய். பார்த்தீங்களா? ஓகே. அவனுக்கு சின்னத்தை அப்படியே டல்லாகிட்டான் உட்காந்துன்னு. அவன் எழுதி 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 அவனே சோடா கேட்பான். ஜில்லுன்னு இருக்கா சோடா? சூடாக இருக்கா? ஜில்லுன்னு இருக்கா சூடாக இருக்கா?
ஜொட்டு.
ஆ ஜொல்லா?
ஜில்ல
ஓ ஜொல்லு.
ஜில்ல
சரி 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 கத்த குடி குடி குடிச்சி கிளாஸ் குடி. பார்த்தீங்களா எப்படி திட்டுறான் என்ன? எவ்வளோ பண்ணுறான் என் தம்பிக்கு. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா நாளைக்கு.
திமுரு திமுரு.
திமுறா? யாருக்கு யாருக்கு? ஒன்று தான் திமுரு. சரி கொஞ்சம் தோசை விட்டு தருவாங்க, சாப்பிட்டேன். கொஞ்சம் சுறுசுறுப்பாயிடும் சோடா சாப்பிட்டான். கிளாஸ் கொடு. இங்கே பாருங்க எப்படி தூக்க எப்படி கோவம் வருது பாருங்க. நான் என்ன பண்ணேன்? நீ கரெக்டாக கிளாஸை கையில் கொடுக்கல. சரி கோவப்படாத, பேட்டரி மாற்று, வந்துடுறேன். பேட்டரி மாற்று, பேட்டரி மாற்று. எப்படி தூக்கி வச்சான் பாருங்க. சாய்ராமா.